வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்க இருப்பது, அதாவது உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் ஆண்டுதோறும் கார்த்திகை 27ஆம் தேதி மாவீரர் நாளை மிகவும் சிறப்பாக செய்து வருகின்றார்கள், கொண்டாடி வருகிறார்கள், உணர்வு பூர்வமாக செய்து வருகின்றார்கள். அந்த மாவீரர் நாளை பற்றிய ஒரு முழுமையான காணொளியாகவே இந்த காணொளி அமைய இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை 27ஆம் தேதி மாவீரர் நாள் தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்ன, இதைவிட மாவீரர் நாள் கொண்டாடப்படுவதற்கு ஆரம்பத்தில் காரணமாக இருந்தவர் யார், அந்த நபர் யார், ஏன் 27ஆம் தேதி மாவீரர் நாளாக கொண்டாடப்படுகின்றது போன்ற தகவலும், இதைவிட எங்களுக்கு முன்பு இருந்தவர்கள், அதாவது மூதாதையர்கள் இப்படி ஏதாவது செய்தார்களா, எப்படி இந்த மாவீரர் நாள் உருவாகியது, இதைவிட வெளிநாடுகளில், அதாவது பல நாடுகளிலும் போரில் இறந்த மாவீரர்களை நினைவு கூறுகிறார்களா என்பன போன்ற பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். உறவுகளை, நாங்கள் அந்த தமிழர்கள் நாள் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி மாவீரர் நாள் கொண்டாடப்படுகிறது. அதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், உள்நாட்டிலே மிக பெரும் ஒரு யுத்தம் நடைபெற்றது. அதாவது இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஒரு யுத்தம் நடைபெற்றது. இதைவிட இந்திய இராணுவம் கூட இங்கு வந்து யுத்தம் செய்துவிட்டு சென்றது. உள்நாட்டு யுத்தத்திலே விடுதலை புலிகள் தரப்பிலே பல போராளிகள், பல்லாயிரம் போராளிகள் வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். இதிலே விடுதலை புலிகள் தரப்பில் முதல் முதலாக வீரச்சாவடைந்தது லெப்டினன்ட் சங்கர், அதாவது கம்பர்மலை வல்வெட்டித்துறையைச் சேர்ந்தவர். இவர்தான் செல்வச்சந்திரன் சத்யநாதன் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய முழு பெயர் செல்வச்சந்திரன் சத்யநாதன். இவர்தான் ஆரம்பத்திலே விடுதலை புலிகள் அமைப்பில் முதல் முதலாக வீரச்சாவடைந்த போராளி. அதாவது 1977 தொடக்கம் 78 காலப்பகுதியில், அதாவது 77ஆம் ஆண்டும் வந்து இணைகின்றார். பின் சிறு வயதாக இருந்த பொழுது திரும்பவும் 1978ஆம் ஆண்டு சிறு வயதாக இருந்ததன் காரணமாக மீண்டும் வீடு சென்று திரும்பவும் 1978ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே விடுதலை புலிகள் அமைப்பிலே வந்து இணைந்தவர் இவர். இணைந்த காலப்பகுதியில் தொடக்கம் பல போர்களில் ஈடுபட்டாலும் ஒரு விரிவுரையாளருடைய வீட்டிலே இருந்தபோது ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்டு முற்றுகையிடப்படும் பொழுது ஏற்பட்ட சண்டையின் காரணமாக வயிற்றிலே காயப்படுகின்றார். காயப்பட்ட பொழுது பலத்த காயம்.
இங்கே சிகிச்சை செய்ய முடியாத காரணமாக இந்தியாவுக்கு கொண்டு செல்லப்படுகின்றார். அங்கே சிகிச்சை பலனளிக்காதன் காரணமாக 27/11/1982 ஆண்டு வீரச்சாவடைகின்றார். அதாவது மாலை 6:05க்கு. இந்த நாளைத்தான் விடுதலை புலிகள் ஆண்டுதோறும் கார்த்திகை 27ஆம் தேதி மாவீரர் நாளாக சிறப்பாக செய்து வருகின்றார்கள். தமிழ் மக்கள் நாளும் உணர்வுபூர்வமாக நினைவுகூரப்பட்டு வருகின்றது இன்று வரை. இவர் வீரச்சாவடைந்தாலும் இவரது உடல் இந்தியாவில் தான் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நாள் தான் மாவீரர் நாளாக கொண்டாடப்படுகிறது. இவரை தொடர்ந்து பல்லாயிரம் மாவீரர்கள் இந்த விடுதலை போரிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். அவர்களின் நினைவுகளை சுமந்து தொடர்ச்சியாக பல மாவட்டங்களிலே பல மாவீரர் துயிலும் இல்லங்கள் அமைக்கப்பட்டு ஆண்டுதோறும் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது கூட ஆரம்ப நாட்களிலே புதைக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது. அந்தந்த பெற்றோர்களின் மத நம்பிக்கை காரணமாகவும் அவர்களது விருப்பத்தின் அமைவாகவும் முன்னைய காலங்களிலே புதைக்கப்பட்டும் எரிக்கப்பட்டும் வந்தது. சில காரணத்துக்காக எரிக்கப்படுவது நிறுத்தப்பட்டு பின்பு புதைக்கப்பட்டதாகவே அது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதில் சில சொற்பதங்கள் அவர்கள் மாற்றினார்கள். அதாவது புதைத்தலை விதைத்தல் என்றார்கள், உடலை வித்துடல் என்றார்கள். மரியாதையின் காரணமாக விதைக்கப்பட்ட இடத்தை துயிலுமில்லம் என்று அழைத்து வந்தார்கள். அந்த துயிலுமில்லங்களை பல மாவட்டங்களிலே அந்த துயிலுமில்லங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும். அது விதைத்தல் நூடாக அவர்கள் நம்புகின்றார்கள், அவர்கள் மீண்டும் எழுந்து வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் காரணமாகத்தான் இந்த விதைத்தல் என்பது நடைபெற்று வருகின்றது. இவ்வாறு பல இடங்களிலே பல மாவட்டங்களிலே இந்த துயிலும் இல்லங்கள் இருந்தாலும் 2009ஆம் ஆண்டு இறுதிக்கால பகுதியிலும் கூட பல இடங்களிலே பல மாவீரர்களது உடல்கள் விதைக்கப்பட்டது. அதாவது கடைசி வெள்ளம் முள்ளிவாய்க்கால், அதாவது முள்ளிவாய்க்காலில் கூட பல மாவீரர்களது உடல்கள் விதைக்கப்பட்டது. முதலாவது துயிலும் இல்லமானது 1991ஆம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டது. அதாவது கோப்பாயிலே புதைக்கப்பட்டும் எரிக்கப்பட்டும் வந்தது 1991ஆம் ஆண்டு தான். அதே ஆண்டு தான் எரிக்கப்பட்டது நிறுத்தப்பட்டு இனி விதைத்தல் என்ற ஒரு தீர்மானமும் எடுக்கப்பட்டது.
இது கூட முதலாவதாக சோலை என்ற ஒரு மாவீரனின் வித்துடலான் கோப்பாய் துயிலுமில்லத்திலே நான் நினைக்கிறேன் 1991ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், 14 ஜூலை என்று நினைக்கிறேனோ அந்த திகதியில் தான் அது முதல் முதலாக விதைக்கப்பட்டது. இதில் இந்த வித்துடல் கிடைக்காட்டி, அதாவது போரிலே வீரச்சாவடைந்த மாவீரர்களது வித்துடல்கள் கிடைக்காத பட்சத்திலே நினைவுக்கற்கள் கூட நாட்டும் வழமை இருந்தது. அதாவது வித்துடல் ஒரு துயிலுமில்லத்திலும் நினைவுக்கல் இன்னொரு துயிலுமில்லத்திலும் வைக்கப்படுவது கூட வழமையாக இருந்து வந்தது. 1982ஆம் ஆண்டு லெப்டினன்ட் சங்கர் வீரச்சாவடைந்தாலும் 1989ஆம் ஆண்டு தான் இந்த நவம்பர் 27 மாவீரர் நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவதற்குரிய முதல் நாளாக இருந்தது. இப்படியே நாங்கள் இந்த மாவீரர் நாளை பற்றி கூறிக்கொண்டு போனாலும் 1990 தொடக்கம் 1994 வரை அந்த மாவீரர் நாளானது 21ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை, அதாவது ஒரு வார காலம் மாவீரர் வாரமாக கடைப்பிடிக்கப்பட்டும் வந்தது. 1989 தொடக்கம் 1993 வரை நவம்பர் 26ஆம் தேதி, அதாவது நள்ளிரவு 12 மணியினை அந்த கொஞ்சம் 12 மணியினை தாண்டும் போது மாவீரர் நாள் அது உதயமாகிறது. அதாவது அதன் அடிப்படையில் நள்ளிரவு 12:01க்கு விளக்கேற்றி மாவீரர் நாள் கடைப்பிடிக்கப்பட்டும் வந்தது ஆரம்ப காலங்களில். 1995ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது நவம்பர் 25, 26, 27 ஆகிய 3 நாட்களும் தான் பின்பு அந்த மாவீரர் நாளாக கடைப்பிடிக்கப்பட்டு வந்தது. ஒரு வார காலமாக இருந்ததை 3 நாட்களாக குறைத்து அது கடைப்பிடிக்கப்பட்டு வந்தது. 1994 அந்த நள்ளிரவில் இருந்த அந்த மாவீரர் நாள் முதல் மாவீரர் லெப்டினன்ட் சங்கர் வீரச்சாவடைந்த அந்த நான் சொன்ன தானே இந்த மாலை 6:05, அதுக்கு பிறகுதான் அந்த 6:05 அது மாலை 6:05 அது மாற்றப்பட்டது.
உங்களுக்கு தெரியும், இந்த மாவீரர் நாளுக்கு போனவர்களுக்கு தெரியும், அந்த மாவீரர் நாளிலே ஒலிக்கப்படுகின்ற அந்த பாடல், அதாவது புதுவை ரத்தினதுரையினால் எழுதப்பட்ட அந்த பாடல் முதல் முதலாக கூட 1991ஆம் ஆண்டு தான் கோப்பாய் துயிலுமில்லத்திலே அது ஒலித்ததை நீங்கள் அறியலாம். இந்த மாவீரர் நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற அந்த கார்த்திகை 27ஆம் நாள் தான் உங்களுக்கு தெரியும். தமது கொள்கைகள் சம்பந்தமாக விளக்கங்களையும் சொல்ல வேண்டிய பல செய்திகளையும் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஆண்டிலே ஒரு முறை மட்டும் உரையை நிகழ்த்துகின்ற அந்த செயல்பாடு கூட இந்த மாவீரர் நாளில்தான் நடைபெறும். இந்த மாவீரர் நாளிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வதுடன் உணர்வுபூர்வமாகவும் அதை சிறப்பிப்பார்கள். இது உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு நிகழ்வாக இது இருக்கும். இந்த மாவீரர் நாளுக்கு முன்பு மாவீரர்களுடைய பெற்றோர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். அவர்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு மிக சிறப்பாக அது நடைபெறும். ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு கூட இது. இதைவிட சிறப்பாக கோவில்களிலே சிறப்பு பூசைகள் நடைபெறும். இந்த சிறப்பு பூசைகள் மூலம் மக்கள் சென்று வழிபடுகின்ற ஒரு காட்சியும் ஒரு நல்ல ஒரு காட்சியாக அந்த நாட்களிலே தென்படும். இந்த கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி தமிழர்கள் உணர்வுபூர்வமாக செய்வதற்குரிய காரணம் என்னென்றால், அதாவது இறந்தவர்கள் எல்லாம், இந்த போரில் இறந்தவர்கள் எல்லாம் ஒன்றில் அண்ணனாக இருக்கும், தம்பியாக இருக்கும், அக்காவாக இருக்கும், தங்கச்சியாக இருக்கும், நண்பனாக இருக்கும், தாயாக இருக்கும், தகப்பனாக இருக்கும், இதெல்லாம் இரத்த உறவுகளின் காரணமாகத்தான் அவர்கள் மிக உணர்வுபூர்வமாக மிக வலுவாக இந்த நிகழ்வை மிக சிறப்பாக செய்கின்றார்கள். இந்த மாவீரர் நாளிலே எல்லைப்படை வீரர்கள் இருக்கிறார்கள், துணைப்படை வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூட இதிலே உள்ளடக்கப்படுகிறார்கள் மாவீரர்களாக. சரி, இந்த மாவீரர் நாளை இப்படியே சொல்லி கொண்டு போனாலும் தமிழர்களுடைய மரபிலே ஏதாவது முன்னோர்கள் இப்படி ஏதாவது செய்தார்கள் என்றால் ஆம், செய்தார்கள். தமிழர்கள் மரபிலே நடுகல் முறை இருந்தது, நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு செய்தி. இறந்தவர்களின் நினைவாக நடப்படும் கற்கள் வீரக்கற்கள் என்றும் சொல்லப்படுவது அன்றைய காலத்தில், இன்றைய காலத்திலும் அப்படித்தான் சொல்கிறார்கள். உலகில் பல பகுதிகளிலும் பெரும் கற்காலம் முதல் இந்த பழக்கம் இருந்து வந்தது. அது தமிழர்களுடைய வாழ்விலும் இருந்து வந்தது ஆரம்ப காலங்களில்.
நினைவு கற்களை மக்கள் வணங்கி வந்தார்கள். அதை பற்றியெல்லாம் பண்டைய கால இலக்கியங்களிலே நீங்கள் படித்தால் தெரியும், சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது. சோழர் காலத்திலும் இந்த நடுகல் முறை இருந்து வந்தது. அதில் இருந்துதான் இங்கு கடத்தப்பட்டு இப்பொழுது அந்த மாவீரர் நாளாக தமிழர்கள் உணர்வுபூர்வமாக நினைவுகூரப்பட்டு வருகின்றார்கள். இதைவிட உலகின் பல நாடுகளிலும் இப்படி போரிலே வீரமரணத்தை தழுவியவர்களுக்கு இப்படி முறை இருக்கின்றதா என்று கேட்டால் ஆம், இருக்கின்றது. பல நாடுகளிலே இது இப்பொழுது கடைப்பிடிக்கப்பட்டு வருகின்றது. ஆரம்ப காலங்களிலும் இது கடைப்பிடிக்கப்பட்டு வந்தது. உதாரணமாக உங்களுக்கு சில நாடுகளை சொல்லலாம். அதாவது ஈரான், இதை மே 24ஆம் தேதி அவர்கள் ஈரான் ஈராக் போர் நடைபெற்றது, நீங்கள் எல்லாம் அறிந்த ஒரு செய்தி. அதிலே இந்த கொரம்சார் துறைமுக நகரம் ஈராக்கில் ஈராக்கிய படைகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நாளை ஈரானானது மாவீரர் நாளாக இன்றும் செய்து வருகின்றது. இதை விட அல்பேனியா, அதாவது அவர்கள் மே 5ஆம் தேதியை செய்கின்றார்கள். அதாவது அல்பேனிய கம்யூனிஸ்ட் தலைவர் கெமால் கொல்லப்பட்ட நாள். அதாவது இரண்டாம் உலகப் போரிலே உங்களுக்கு தெரியும், பல நாடுகளிலிருந்து பல வீரர்கள் சென்று அந்த போரிலே இறந்தார்கள். அந்த இரண்டாம் உலகப் போரிலே இறந்த அந்த 28,000 தமது நாட்டிலிருந்து சென்ற அந்த 28,000 மாவீரர்களை நினைவு கூறுகிற நிகழ்வாக அவர்கள் அல்போனியாவிலே அந்த மாவீரர் நாளை கொண்டாடப்பட்டு நினைவு கூறப்பட்டு வருகின்றார்கள். இதை விட பர்மா, அதாவது அவர்கள் ஜூலை 19ஆம் தேதி மாவீரர் நாளாக கொண்டாடுகிறார்கள். அதாவது 1947ஆம் ஆண்டு ஒரு பர்மிய விடுதலை போராளி தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நாளை அவர்கள் தமது மாவீரர் நாளாக இன்றும் நினைவு கூறப்பட்டு வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு ஆயுத யுத்தம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது கூட தமிழ் மக்களினால் மிகவும் உணர்வுபூர்வமாக உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி பல தமிழர்கள் உணர்வுபூர்வமாக அந்த மாவீரர் நாளை செய்து வருகின்றார்கள். நல்லது உறவுகளே, தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலியினூடே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.